வணக்கம் அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்கே. சமீபத்தில் திருவிடந்தை கோயிலுக்கு போயிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. அங்கே போய் பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த கோயிலுக்கு ஸ்பெஷல். 19 கிட்ஸ் யாராவது கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போங்க. நான் போனது ஞாயிற்றுக்கிழமை 3 மணி திறந்துருந்தது. உள்ளே போகும்போது மாலை வாங்கிக்கணுவாங்க. கல்யாணம் ஆகலைன்னா ஒரு மாலை வாங்கிக்கோங்க. தேங்காய் செட்டு ஒரு மாலையாக வாங்கினா 100 ரூபா வரும். 2 மாலை 250 ரூபா அதை எடுத்துட்டு வருவாங்க. போகும்போது அங்கே ஒரு குளம் இருக்கும். குளத்தை வந்து கால் நனைச்சிட்டு உள்ளே போங்க. உள்ளே கோயிலுக்குள்ளே போகும்போது என்னென்னா டிக்கெட் வந்து 55 ரூபா. 50 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். போயிட்டு உள்ளே காத்திருக்கணும். மாலை வந்து அர்ச்சனை செஞ்சு தருவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க வந்து 9 சுற்றி சுற்றி வரணும் மாலை போட்டு. இல்லை திருமணம் நடைபெற்றதுன்னா திருமணம் நடைபெற்றதுக்கப்புறம் இப்போ வேண்டிட்டு வர மாலையை வந்து திருப்பி வந்து ஜோடியாக வந்து போகணுன்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ விருப்பம் இருக்குங்க போய் சுற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும். 108 திவ்ய தேசங்கள் இதுவும் ஒன்று திருவிடந்தை. இது எங்கே இருக்குன்னா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் மகாபலிபுரம் முன்னாடி திருவிடந்தை அப்படின்ற ஒரு ஸ்டாப்பிங்கில் இறங்கி உள்ளே போகணும். மெயினில் தான் இருக்குது. யாராச்சும் போனால் போங்க. குழந்தை இல்லாத நிறைய பேர் நாங்கள் வந்து தொட்டில் கட்டி பார்த்துருந்தேன். அந்த தலை விருட்சம் மரம் என்னென்னா புன்னை மரம் மாதிரி தான் இருந்தது. அந்த மரம் வந்து பால் உள்ள மரம். அதனால் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் போனால் அங்கே மறக்காமல் வழிபடுங்க. இது ஒரு நம்பிக்கை தான். இது வந்து இல்லையா இல்லை அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண வேணாம். யாராச்சும் நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக போங்க. போயிட்டு பலன் பெற்று யாராக இருந்தாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின உங்கள் கருத்தை மறக்காமல் பதிவு.